ஹலோ, பேரண்ட்ஸ் குரூப்ல இருக்கிறார்கள். யாரு சிமாக்கிட அம்மா? சிமாக்கிட அம்மா யாரு? சிமாக்கிட வாப்பா யாரு? எங்கட ஷஹராங்கிற புள்ள பட்டம் கட்டி எடுத்துக்கிட்டு போனதுக்கு பாத்திரிக்கை பிச்சிட்டு கொடுத்திருக்காரு. சிமாக்கிட வாப்பா தான் சஹராக்கு ஒரு பட்டம் கட்டி கொண்டாந்து நாளைக்கு கொடுங்க. இது சஹரோட அம்மா சொல்றேன், டீச்சர்ட்டையும் சொல்லியிருக்கேன். பாத்ரூம் போயிட்டு வாரது கடையில பிள்ளையோட பட்டத்தை பிச்சு எரிஞ்சி ஈக்கு துண்டு துண்டு ஆக்கி கொடுத்திருக்கான் துண்டக்கார பொடியன். யார் அந்த சிமாக்கு? எவ்வளவு தெரிச்ச பிள்ளையா இருக்கிற யார் அந்த சிமாக்கு? அம்மா பாப்பா வந்து நாளைக்கு பேசுறானே, யார் அந்த சிமாக்கு? பட்டம் கட்ட போற கஷ்டம் தெரியுமா? படிக்கிறதுக்கு இடையில பட்டத்தை பிச்சான நாளைக்கு படிப்புக்கு என்ன செய்தியா அவரு? யார் அந்த தெரிச்ச உள்ள சிமாக்கு? அம்மா பாப்பா வந்து பேசுறானே டீச்சர்ஸ் மார்கிட்ட. எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு எல்லாம் அவர் வந்து ரெண்டு பிள்ளைகளுக்கும் பட்டத்தை கட்டி கொடுக்குறானே துண்டக்கார பிள்ளை.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ, நான் சிமாக்கட வாப்பா பேசுகிறேன். ஓ, நீங்கள் கதைக்கிற ரோங்கான கதை சரிதானே? குரூப்பில் ஒழுங்காக கதைக்கு பழகுங்க. முதல் சின்ன பிள்ளைக்கு தெரிச்ச புள்ளன்னு கேட்கிறேன்டா, உங்களோட பிள்ளை என்ன தெரிக்கா புள்ளையா? எங்களோட பிள்ளை மட்டும் தெரிச்ச புள்ளையா? என்ன பிரச்சனை? நீங்கள் டீச்சர் நேரடியாக கதைக்கணும். சும்மா தெரிச்ச புள்ள தெரிக்கா புள்ளன்னு நீங்கள் காய்க்க கூடாது. அப்படி விருப்பம் இல்லாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போய் நீங்கள். சரி, நாங்கள் அதுக்கு வந்து பேஸ் பண்ணுறோம். உங்களோட பட்டம் எவ்வளோ சொல்லுங்க, அதுக்குரிய காசை தரோம். தெரிச்ச புள்ளு காய்க்கிறதெல்லாம் உங்களோட ரோங்கான கதை நீங்கள் காய்க்கிறது சரிதானே? இந்த கதையெல்லாம் இனி இந்த குரூப்பில் வரக்கூடாது. ஓ, எங்களோட புள்ள கம்மி, எங்களுக்கு புள்ள பிரச்சனைண்டா நீங்கள் டீச்சர்கிட்டயோ இல்லை பிரின்சிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். தெரிச்ச புள்ள தெரிக்கா புள்ளன்ட்டு இனி கம்ப்ளைண்ட் இதில் போடக்கூடாது. இப்போ உங்களோட குரூப்பில். ஓ, உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதுக்குரிய நடவடிக்கை டீச்சர் எடுக்கட்டும், நாங்கள் போய் பேஸ் பண்ணுவோம் அதை. சரியானே? இனி இந்த தெரிஞ்ச கதையெல்லாம் இந்த இதில் போடக்கூடாது குரூப்பில். நீங்கள் எங்களை பிள்ளைய பற்றி, எங்களை பிள்ளை தெரிஞ்சுன்னா உங்களோட பிள்ளை என்ன தெரிக்கா பிள்ளையா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முதல்ல எப்போ பட்டம் கொண்டு வர சொன்னேன்? எனக்கு வைங்கன்னு சொன்னேன். அதை நீங்கள் ஒழுங்கா கே பண்ணல, கேர்லெஸ்ஸாக இருந்து கொடுத்து அனுப்பினதால வந்த விளைவு இது. பிள்ளைய முற்று முழுதா யார கொடுத்து அனுப்பின உங்களோட தானே பிள்ளை. இப்போ நானும் போறல கொண்டு வந்து மல்லு அடிக்கட்டும், பிள்ளைகள் பட்டத்தை கொண்டு வந்து பிச்சு மல்லு உம்மா பாப்பாவும் மல்லு கட்டட்டும், உம்மா மெசேஜ் போடணும். நான் லீவ் எடுத்தேன். என்னால் ஏழாத்தெல்லாம் போகல. எல்லா வேலையும் செய்து வச்சு நான் காலையில் எழுப்பினேன், எல்லா போகல, லீவு போட்டேன். நான் போயிருந்தாலும் எனக்கு செஞ்சு கொள்ளல. பிள்ளைகள் படிப்பிக்கலாம். கரையில் குந்திக்கிரிக்கா நான் போகிறேன், போய் பிள்ளைகள் படிப்பிக்கணும். அதுக்கான லீவ் போடலை. நீங்கள் லீவ் போட்டது போல டீச்சர், நீ போகாம விட்டது போல டீச்சர், டீச்சர் தான் பட்டத்தை நெய் கொடுக்கணும். என்ன கதைகள் எனக்கு என்ன விளங்கு இல்லை.
நீங்க சுய சிந்தனையோட இருந்து கதைச்சிருக்கீங்களா, சுய சிந்தனை இல்லாம கதைக்கீங்களா ஒன்றும் தெரியல. முதல்ல எல்லாம் ஒரே வயசு பிள்ளைகள், அதுக்கேற்ற செயற்பாடும் இல்லாம இருக்கும். அன்றைக்கு சிமாக்கு ஒரு பொருளோட பட்டத்தை பிச்சவன், நாளைக்கு அதே சிமாக்கு அந்த பிள்ளைக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ண பண்ணுவான். இன்றைக்கு சண்டை பிடிக்குங்க, நாளைக்கு ஒத்துமையாகும். அன்றைக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் கோலத்துக்கு மல்ல அடிக்கிங்க, அவ்வளோ கோலம் இருக்கீங்க டீச்சர், அந்த புள்ளையோட எந்த புள்ளையை சேர்க்க வேணாம், அந்த புள்ளைய அந்த புள்ளைய சேர்க்க வேணாம், அப்படி இப்படின்னு கதைக்கிங்க. மரம் அங்கே பார்த்தா பக்கத்தில் பக்கத்தில் அடுத்த ரெண்டு நாளையெல்லாம் புள்ள பக்கத்தில் ஒத்துமையா, அவன் இல்லாமல் இவன் இல்லை, இவன் இல்லாமல் இல்லாமல் ஒத்துமையா இருக்கானு. அதான் குழந்தை ஜாதிகள், அதில் கள்ள மனம் தெரியா. அதுக்கு அவடத்தை என்ன செய்யுது அது மாதிரி செஞ்சு போகும், நாளைக்கு அது மறந்துடும். அதுக்கு நீங்க பாரதூரமாக்கி அதை பெருசாக்கி என்னென்ன பிரச்சனை உண்டு இவ்வளோ போகும் எனக்கு தெரியா, பார்த்துக்கோங்க நீங்க. நான் செய்த போல அந்த அட்மினை நான் மட்டும் வச்சுட்டு, அல்லது அட்மின் அது தலைவர் மட்டும் வச்சுட்டு மற்றவங்களை இது பண்ணிக்கணும், ஒன்லி அட்மினு கொடுத்திக்கணும். ஆனால் எந்த அளவு இண்டிசன் நடந்து கொள்ள பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னு இப்போ தெரிஞ்சு கொள்றேன், பார்ப்போம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் பேரண்ட்ஸ் மீட்டிங்ல என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட வந்து விஷயத்தை சொல்லுங்க, நான் அதை பார்த்துக்கொள்றேன், நான் தீர்த்து கொள்றேன். இது நீங்களே குரூப்பில் போட்டு நீங்களே சண்டை பிடிச்சிக்கிட்டு கதை பேச்சு தேவையில்லாத வீண் வாதங்கள் செஞ்சு கொண்டிருக்கீங்கடா. அப்போ நான் தேவையில்லையே இடத்துல எந்த கடமையை மட்டும் நான் செஞ்சுட்டு போய் நான் ஸ்கூலுக்கு போறேன்னா பிள்ளையை படிப்பிக்கனா முடிஞ்ச வழக்கம், அவ்வளோட நான் சொல்றேன். மற்ற மற்ற பிரச்சனைகள் மற்ற மற்ற விஷயங்கள் நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க, பேரண்ட்ஸாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நான் குரூப்பில் தலைவர் இருப்பார், அதுக்குரிய செயலாளர் இருக்காங்க, அதுக்குரிய பாருங்க. நானும் இந்த குரூப்லேருந்து லீவ் ஆகுறேன், அந்த முடிவுகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அந்த வார பிரச்சனைகள் அந்த அதுக்குரிய தீர்மானம் எடுக்கிறத பிறகு எல்லாத்தையும் நடத்தி முடிச்சு போட்டு பிறகு என்ன உங்களால் இயலாம இருக்கக்குள்ள வகுப்புக்கு வரல, இந்த ஸ்கூலுக்கு வரதும் இல்லை, பிரின்சிபலை போய் சொல்லி கொடுக்குற சொல்லி போட்டு அங்கே போய் இது அடிக்கிறதும் இல்லை, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி கொண்டிருக்கிறதும் இல்லை.
சகோதரம்மா மாமியை நான் சிம்மா கதைக்கேன். என்னோட மகள்ட பட்டை உடைக்கல, நான் தொட்டு பாட்டம் உடஞ்சிட்டு அது எனக்கு நீங்கள் எம்பிட்டு கதை கதைக்கிங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி கதைக்கணும்னு தெரியவா? நான் எனக்கு தெரிஞ்சவனு சொல்லிங்க. நான் தெரிஞ்சதை கண்டா நாளைக்கு அவ ஸ்கூலுக்கு வரதுன்னு தெரிஞ்சு காட்டு பாருங்க. நீங்களும் வந்து உங்களுக்கும் தெரிவிப்பேன்.